இந்த ரேணுகாபுரி பட்டணத்துல வந்து வாழ்ந்தது, ம- மன்னருக்கு மகளாக வாழ்ந்ததுனால அம்பாளுக்கு வந்து ரேணுகா பரமேஸ்வரி, ரேணுகா அப்படின்ற பெயரோட அம்பாள் வந்து வளர்ந்து வராங்க. வளர்ந்து வர காலத்துல வில்வித்தை, வாள்வித்தை, அஹ், கத்தி சண்டை, அஹ், குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், இது எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. செஞ்சுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, எனக்கு வேண்டிய ஆடவனை நானே தேர்ந்து கொள்வேன், அப்- தேர்ந்தெடுத்துப்பேன் என் கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஒரு ஒரு ஊராக வந்து திக்விஜயம் செய்து வராங்க. அது போல் திக்விஜயம் செய்து வரும்போது தொண்டை மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட தமிழக நாட்டில் வந்து ஆரண்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரண்யம்னாக்கா காடு, காடுகள் நிறைந்த ஆறுகள், இதுதான் வந்து ஆரண்யம் சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற ஆரணி ஊர் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த காலத்தில் ஆரண்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆரண்யத்தில் வந்து அவங்களுடைய படைகளோட வந்து தங்கினாங்க. இப்போ அதுதான் வந்து படை வீடு அப்படின்னு பேர் இருக்கு. அந்த காலத்தில் வந்து ஆரண்ய கஷேத்திரத்தில் வந்து படைகளோட தங்கிய அம்பாள் வந்து போர் விட்டு விட்டு இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல சமக்கினி முனிவர் அப்படின்னு ஒருத்தர் வந்து குடில் அமைத்து பூஜை செ சிவ பூஜை செஞ்சிருந்தார். இந்த சமக்கினி முனிவர் யார் அப்படின்னாக்கா, பிரிங்கி முனிவர் எல்லாருக்குமே தெரியும். மும்மூர்த்திகளையும் வந்து பெருமாளே மா காலால உதைத்தவள் பிரிங்கி முனிவர்.